Cinema Pechu நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் வாழை. இந்த படத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, தொடர்ந்து எங்களோட இணைந்திருங்க. திவ்யா mariselvaraj மற்றும் mariselvaraj இணைந்து தயாரித்திருக்கிற வாழை mariselvaraj இயக்கியிருக்காரு. இந்த படம் பார்க்குற அனுபவத்தை நமக்கு கொடுக்கும்போதே வெளியிருந்து ஆல்ரெடி வந்து இது ஒரு மாரி செல்வராஜுடைய பயோபிக் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையை ஏற்படுத்தி தான் பல்வேறு யூடியூப்ல வீடியோஸ் வந்திருக்கனால அப்படியான ஒரு மனநிலையில தான் இது மாரி செல்வராஜுடைய கதை அப்படிங்கிற இடத்துல தான் நம்ம உட்கார படம் பார்க்கும்போது உட்காரணும். அந்த மனநிலையில தான் உட்காரணும். படத்துலையும் இது வந்து முதல்லயே ஒரு வந்து உண்மை சம்பவம் அப்படின்னு தான் போடுறாங்க. தொண்ணூறுகளின் இறுதியில தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டத்துல நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை, குறிப்பா இயக்குனர் மாரி செல்வராஜின் வாழ்க்கையில நடந்த குட்டி குட்டியான இன்சிடென்ட்ஸை மையமா வச்சுதான் இந்த கதை அதனுடைய புனைவின் வழியாக சொல்லப்படுது. பொதுவா ஒரு தரமான படம், நல்ல Cinema அப்படி மக்களால் கொண்டாடப்படுற பல படங்கள் ஒரு அயற்சியான திரைக்கதையோடு இருக்கும். அந்த மாதிரியான ஒரு சூழல் வந்து இந்த படம் பார்க்கும்போது நமக்கு ஆரம்பிக்குது. படத்துடைய ஆரம்பத்துல அப்படியான விஷயமா அது ஆரம்பிக்குது. நமக்கு வழக்கமான ஒரு அயற்சி அது இருக்குமோ அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கும் போதே டக்குன்னு படத்துடைய தன்மை வந்து அங்கிருந்து மாறிடுது. அந்த மாற்றத்திற்கு காரணம் மாரி செல்வராஜுடைய அழுத்தமான எழுத்து அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. என்ன காரணத்தினால இந்த எழுத்து ரொம்ப அழுத்தமா இருக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு அப்படின்னா, நம்ம ஒவ்வொருத்தரையும் ரிலேட் பண்ணிக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் படத்துல இருக்கு. உதாரணமா வந்து பூங்கொடி அப்படிங்கிற டீச்சர், அந்த பாத்திரமா இருக்க சிவமைந்தனுடைய நாயக பிம்பமா வரக்கூடிய அந்த சிறுவனுடைய ஃபேவரட் டீச்சராக வரக்கூடிய பூங்கொடி டீச்சர். அந்த மாதிரி வந்து நம்ம எல்லாருக்குமே ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு டீச்சர் இருந்திருப்பாங்க. எலிமெண்ட்ரி ஸ்கூலில் அல்லது செகண்டரி ஸ்கூலில் அந்த மாதிரி வந்து இருந்திருப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கு அது ராதா டீச்சராகவோ வேறு வேறு பேர்களில் மலர் டீச்சர் அந்த மாதிரிலாம் இருந்திருப்பாங்க. அப்படி வந்து அது ரிலேட் பண்ணிக்கக்கூடிய விஷயமா இருக்குது. அப்புறம் தொண்ணூறுகளுக்கு முன்னாடி இருந்த பல குடும்பங்களில், குறிப்பாக வறுமை கோட்டில் இருந்த குடும்பங்களில் இருக்கிற எல்லாராலையும் இன்னைக்கு வந்து ரொம்ப ஈஸியாக ரிலேட் பண்ணிக்கக்கூடிய பல விஷயங்கள் படத்துல நிறைய இருக்குது. உதாரணமாக ஒத்த சட்டை தான் இருக்குது அப்படி, ஸ்கூல் போகிறதுக்கு ஒத்த சட்டை தான் இருக்குது அப்படிங்கிறது. சனி ஞாயிறு லீவில் கூட வேலைக்கு போய் தான் நம்ம வந்து வாழ முடியும் அல்லது வீட்டுடைய பொருளாதாரத்து நிலையை நம்ம வந்து சப்போர்ட் பண்ண முடியுங்கிற நிலை வந்து தொண்ணூறுகள் காலகட்டத்தில் இருந்த பல வறுமை கோட்டு குடும்பங்கள்ல இருந்த விஷயங்களை அங்கே இருக்கிற குறிப்பாக அரசு பள்ளி மாணவர்களால் ரிலேட் பண்ணிக்க முடியும். அந்த விஷயங்கள்லாம் இந்த படத்துல நம்ம வந்து கதையோட ஒன்றிய போறதுக்கு ரொம்ப உதவியா இருக்கு. ரொம்ப அழுத்தமா அந்த காட்சி அமைப்பில் எழுதப்பட்டிருக்கு. வெற்றிமாறன் வந்து ஒரு முறை அவரோட இன்டர்வியூல சொல்லியிருந்தாரு, அசுரன் படத்துக்கு வந்து டப்பிங் வந்து லண்டன்ல பண்ணிட்டு இருக்கும்போது இவர் இங்க தமிழகத்துல இருந்து தான் அந்த டப்பிங்கை வழி நடத்தினதாகவும் அதை வந்து அங்கிருந்து நெறியாள்கை செய்தது வந்து mariselvaraj அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அப்போ வந்து அசுரன்ல வரக்கூடிய ரொம்ப ரொம்ப இம்பாக்ட் ஏற்படுத்தின கடைசி வாசகம் அது என்னன்னா, வெற்றி வெற்றிமாறன் வந்து இப்படி எழுதியிருந்தாராம், நீ வந்து உனக்கு பண்ணதை நீ அவனுக்கு பண்ணாத அப்படிங்கிற மாதிரி. அதாவது நீ படிச்சு ஒரு நல்ல நிலைமைக்கு வந்து அதிகாரத்துக்கு வரும்போது அவன் உனக்கு செய்ததை நீ அவனுக்கு செய்யாத அப்படின்னு நான் எழுதியிருந்தேன். அதை mariselvaraj வந்து சார் இப்படி மாத்திக்கலாமா அப்படின்னு கேட்டாரு. அது அந்த மாற்றம் என்ன அப்படின்னா, அவன் உனக்கு செஞ்சதை நீ யாருக்குமே செய்யாத அப்படின்னு எழுதிக்கலாமான்னு கேட்டோம்னா, இது இன்னும் நல்லா இருக்கே, நான் வச்சுக்க சொல்லிட்டேன் அப்படின்றாரு. இந்த இந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, இப்படி ஒரு பார்வை, சமூகம் கொடுத்த பார்வை எங்கிருந்து வந்திருக்கும் அப்படின்னா அதுக்கு இந்த படம் ஒரு விடையா இருக்கு. மாரி செல்வராஜோட வாழ்க்கையில இருந்து தான் இந்த விஷயங்கள் வந்திருக்கும். இந்த ஆழமான எழுத்து, இந்த ஆழமான சமூக நேசிப்பு இங்கிருந்து தான் வந்திருக்குங்கிறத இந்த படம் பார்க்கும்போது நம்ம புரிஞ்சுக்க முடியுது. பூங்குடி டீச்சர் பற்றின அந்த எபிசோடு மட்டும் இல்லை, ரொம்ப ரசிக்கும்படியான எழுத்தா வந்து சிவமைந்தன் அவர் நண்பன் சேகர் அப்படிங்கிற ரெண்டு பாத்திரங்கள் வழியாக தான் இந்த கதை பெரும்பாலும் சொல்லப்படுது. கூடுதலாக இணை கேரக்டரா வந்து இந்த சேகர் அல்லது சிவமைந்தனுடைய இரண்டு பேரோட அம்மா, சிவமைந்தனுடைய அக்கா, அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு இளைஞனாக வரக்கூடிய கலையரசன் பாத்திரம், கனிங்கிற பாத்திரம், இவங்கெல்லாம் வந்து அந்த படத்துடைய மிக முக்கியமான பாத்திரங்கள். ஆனா படம் வந்து மிக நீளமா எடுத்துட்டு போறது அப்படிங்கிறது வந்து சிவனைந்தனும் சேகரும் தான். இந்த ரெண்டு பேருக்குமான விஷயங்கள்ல ரொம்ப நல்லா ஒரு ரைட்டப் வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். உதாரணமா வந்து எங்கேயுமே ஸ்பாயில் பண்ண மாட்டோம், இருந்தாலும் சில வலுவான வசனங்களை நான் சொல்லிடுறேன். நீங்க படம் பார்க்கும்போது அந்த திரை அனுபவத்தில் இதை நீங்க குறிப்பிட்டு பார்க்கறதுக்கு உதவியா இருக்கும். ரைட்டப்லேயே ரொம்ப நல்லா இருக்கும். சேகர் வந்து கமலுடைய ரசிகனாகவும் சிவனைந்தன் வந்து ரஜினியுடைய ரசிகராகவும் காட்சி அமைப்பு எழுதப்பட்டிருக்கும். உள்ள வந்து குட்டி குட்டியா பேசும்போது கூட என்ன குணா உங்களுக்கு வலிக்காதுன்னு சொன்னீங்க, வலிச்சிருச்சு அப்படின்னு அந்த குணா படத்துல வரும்ல, என்ன காயம்னாலும் எனக்கு வலிக்காது, அந்த டைலாக்கை ரிமைண்ட் பண்ற மாதிரி அந்த டைலாக் அவங்க சொல்ற மாதிரி. இன்னொரு இடத்துல ஆசிரியர் கூப்பிடும்போது பாஷா அவங்கள கூப்பிடுறாங்க போங்கன்னு சொல்லி சேகர் வந்து சிவமேந்தனை பார்த்து சொல்ற மாதிரியான காட்சிகள். அதே போல வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல ரெண்டு பேரும் நடிக்கணும், தன்னை வந்து இயல்பான விஷயமா நடிக்க காயம்பட்ட மாதிரி ஒரு விஷயத்த கிரியேட் பண்றாரு சிவனைந்தன். நாங்கெல்லாம் பிறவி ஆர்டிஸ்ட், நாங்க வந்து நடிச்சு தப்பிச்சிருவோங்கும் போது மாட்டிக்கிறாரு சேகர். அந்த இடத்துல வந்து அந்த டைலாக் வரும்போது இப்பெல்லாம் எங்கெங்க கமல் படம் ஓடுது, நம்ம ஊர்ல எப்பவுமே ரஜினி படம் தானே ஓடுதுங்கிற மாதிரியான அந்த ரைட்டப்லாம் வந்து ரொம்ப தேட்டர்ல வந்து முழுமையா கொண்டாடப்படுது அப்படிங்கிறது தான். இந்த ரெண்டு எபிசோடும் வந்து முழுமையா கொண்டாடப்படுது அப்படிங்கிறது வந்து ரசிகர்கள்ட்ட இது நல்லா போய் சேர்ந்துருக்கு அப்படிங்கிறது புரியுது. இன்னொரு பக்கம் இந்த ரெண்டு பேருக்கும் உள்ள நடக்கிற நகைச்சுவை அல்லது ரொம்ப ஒரு அழகான ஒரு ஃபீல் குட்டா போகக்கூடிய டீச்சரைக்கும் மாணவனுக்குமான எழுத்துன்னு இல்லாமல் அரசியலாகவும் ரொம்ப கூரான பல இடங்கள்ல பல வசனங்கள் இருக்கு, பல்வேறு இடங்கள்ல. இப்போ உதாரணமா ரொம்ப சாதாரணமாக நகைச்சுவை சொல்லிட்டு போற மாதிரி யாரை நம்பினாலும் இந்த சாமியை மட்டும் நம்பக்கூடாதுங்கிறங்கிற மாதிரியான ஒரு வசனம் வரும். இன்னொரு இடத்துல அஞ்சு வயசா இருந்தாலும் சரி ஐம்பது வயசா இருந்தாலும் சரி அவன் பொழைச்சிக்கணும், அவன் வந்து பிழைக்கணும், நான் இல்லாட்டியும் அவன் வந்து வாழ பழகிக்கணுங்கிற மாதிரியான வசனங்கள்.
ஒரு ரூபா கூலி அதிகமாக கொடுத்தா என்ன ஆயிருவாங்கிற மாதிரி கூலி அது க நடுவில் நடக்கக்கூடிய தர்க்கம் அப்படிங்கிற மாதிரியான இடங்கள், இந்த மாதிரி இடங்கள்ல மிக வலுவாக வந்து வசனம் கையாளப்பட்டிருக்கு. அதே போல் மனிதனுடைய பசி அப்படிங்கிறது எவ்வளோ வலுவானது அப்படிங்கிறத காட்சியில் எப்படி ப பண்ணியிருக்காங்க அப்படின்னா, மிக முக்கியமான ஒரு கோர சம்பவம் நடந்ததுக்கு பின்னாடி, ஒரு பெரிய இழப்புக்கு பின்னாடி கூட அதற்கு முன்னைய காட்சியிலிருந்து பசியாக இருக்கக்கூடிய பாத்திரமான சிவமைந்தன் பாத்திரம் வந்து அந்த வலி வேதனையும் தாங்கி கொண்டு அந்த வேதனையோடு அந்த பசியை வந்து ஆற்றுவது அப்படிங்கிற மாதிரியான காட்சியெல்லாம் வந்து ரொம்ப அற்புதமாக எழுதப்பட்டிருக்கு. ரொம்ப அழகாக காட்சி அமைக்கப்பட்டிருக்கு. இந்த ஒவ்வொரு காட்சிக்குமான பின்னணி இசையை நம்ம பேசியாகணும். பின்னணி இசை வந்து எங்கேயுமே துருத்திட்டு இல்லாத மாதிரி நம்ம அந்த காட்சிக்குள்ள நம்மளை கூட்டிட்டு போகுது அப்படிங்கிறது தான். பின்னணி இசையை பற்றி சொல்லும்போது அஃப்கோர்ஸ் பாடல் பற்றியும் சொல்லி ஆகணும். பாடல்களும் ரொம்ப கேட்கும்படியாக, குறிப்பாக Cinema தேட்டரில் உட்காந்து நம்ம படம் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு துருத்திட்டு வர்ற மாதிரி இல்லை, அது இயல்புல அது போகுது. அந்த வகையில் சந்தோஷ் நாராயணனோட இசை இந்த படத்துக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக இருந்திருக்கு. அதே போல் இன்னொரு பக்கம் ஆர்ட் டைரக்ஷன் சொல்லி ஆகணும். தொண்ணூறுடைய காலகட்டங்கள் படம் அப்படிங்கிறனாலேயே அந்த பணம் உட்பட நோட்டு எல்லாமே வந்து அந்த தொண்ணூறு காலகட்டங்கள் நோட்டாக இருக்கும். இது எடுத்துகிட்டு போகிற கூடை, சோறெல்லாம் எடுத்துகிட்டு போகிற கூடையிலேருந்து பள்ளிக்கூட பை வரைக்கும் எல்லாமே அந்த காலகட்டத்தை நினைவுபடுத்துகிற மாதிரியான விஷயங்களா இருக்குது. குறிப்பாக அந்த லேண்ட்ஸ்கேப்பை காட்டுற இடங்கள்ல வேற எதுவுமே புதிய இன்னைக்கு இருக்கிற நவீன விஷயங்கள் எதுவும் படாத அளவுக்கு பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. அந்த வகையில் ஆர்ட் டைரக்ஷனும் மிக சிறப்பாக கைகோர்த்திருக்கு அப்படிங்கிறது தான். மிக முக்கியமாக மாரி செல்வராஜுடைய எழுத்துக்களை காட்சியாக நமக்கு கடத்தினதுல தேனி ஈஸ்வர் அவர்களுடைய கேமரா வந்து மிக அற்புதமான ஒரு வேலையை செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லணும். எழுத்தும் இந்த ரெண்டுமே சேர்ந்து தான் அந்த வேலையை செஞ்சிருக்கணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா ஒரு ஃப்ரேமுக்கும் இப்படி இருக்கணும்னு நிச்சயமா அவர் எழுதியிருப்பாரு. அதை வந்து அந்த அப்படியே முழுமையா உள்வாங்கி இவர் வெளியே நமக்கு கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது தான். படத்தோட டைட்டில் வாழை. பல இடங்கள்ல அந்த வாழை வந்து ஒவ்வொரு ஃப்ரேம்லையும் அதுக்கு குறிப்பிட்டு தேவைப்படுற இடத்துல எல்லாம் சில இடங்கள்ல அதிகமாக கூட, சில இடங்கள்ல காட்சியில ஃப்ரேம்ல ஏதோ ஒரு இடத்துல அப்படி வந்து அந்த காட்சியோட அது எங்கெல்லாம் இருக்கணுமோ அதை கரெக்டாக பிளேஸ் பண்ணி அதை ஃப்ரேம் பண்ணியிருக்காரு தேனீஸ்வரன். அந்த காட்சிகள் வந்து ரொம்ப அழகா ரொம்ப அந்த வாழையுடைய அந்த பசுமையோடையே நம்ம கூட பயணிக்குது அப்படிங்கிறது தான். நடிகர்கள் வந்து ஒரு நாடகத்தன்மை இல்லாம முழுமையா அந்த படத்துல நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான். பிரதானமான பத்திரங்களா வரக்கூடிய அந்த ரெண்டு நாயகர்களாக இருக்கக்கூடிய சிறுவர்கள் சிவானந்தன், சேகர் ஆகிய ரெண்டு சிறுவர்கள். அதே போல அந்த டீச்சராக ஆசிரியர் பாத்திரத்துல வரக்கூடிய பூங்கொடி பாத்திரத்துல வந்த நிகிலா விமல், அவங்க ரொம்ப அழகா அந்த மீட்டருக்குள்ள நின்று நடிக்கிறதுமாங்க, அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அக்கா பாத்திரத்துல வேம்புங்கிற கேரக்டர்ல வரக்கூடிய திவ்யா துரைசாமி, அவங்களும் வந்து மற்ற படங்களோட இதுல ரொம்ப கரெக்டா நடிச்சிருக்காங்க. போதுமான அளவு நடிச்சிருக்காங்க. கூடுதலும் இல்லாம குறையும் இல்லாம கச்சிதமா நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான்.
கலையரசன் வழக்கம் போல அவர் இதில் ஸ்கோர் பண்ணியிருக்காரு, தன்னுடைய பாத்திரத்தை முழுமையாக செய்துட்டு போயிருக்காரு. அதே போல அம்மா பாத்திரங்களாக வரக்கூடிய சேகரோட அம்மாவும் சரி, நாயகனாக இருக்கக்கூடிய சிவனந்தனுடைய அம்மாவாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேருமே கச்சிதமாக அதுக்கு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான். இப்படி நிறைவாக இருக்கிற படங்கள்ல எந்த படமாக இருந்தாலும் சின்ன குறைகள் இருக்கும்ல, அப்படி வந்து ஒன்று ரெண்டு ரொம்ப மைனூட்டான சில குறைகள் தான், ரொம்ப பெரிய குறைகள் இல்லை, ஆனால் அது வந்து ரொம்ப சின்ன குறைகள் தான். அப்படி அந்த குறைகள்னு பார்க்கும்போது கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரியான ஒரு போக்கு இருக்குது. படத்துடைய நகர்வு வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் இருக்குது. இப்போ உதாரணமாக பல பல மேக்கிங்கில் இந்த சர்ரியலிசம், மேஜிக்கல் ரியாலிசம் போன்ற பல விஷயங்கள் உள்ள போகும்போது சில காட்சி நமக்கு இடையூறு ஏற்படுது இல்லையா, அந்த மாதிரி. ஆனால் சிலது ரொம்ப பொருள் படைந்ததாக இருக்கும். இப்போ உதாரணமாக இதே படத்துல இந்த நாயக பிம்பங்களா இருக்கக்கூடிய இந்த ரெண்டு சிறுவர்கள் பள்ளிக்கு போவாங்க. சனி ஞாயிறு வந்து அவங்க வந்து வாழை சுமை சுமந்துட்டு தான் திங்கக்கிழமை ஸ்கூல் போயிருப்பாங்க. அப்போ வந்து ஒரு காட்சியில, மாண்டேஜ் காட்சியில இவங்க ரெண்டு பேரும் வந்து பள்ளிக்கூடத்துல மற்ற எல்லாருமே அந்த கிளாஸ்ல நார்மலா உட்காந்துருக்கும்போது இவங்க ரெண்டு பேரோட தலையில மட்டும் அந்த வாழை இதோட கெட்டு இருக்கிற மாதிரி காட்டுவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் வந்து இந்த சர்ரியலிசம், மேஜிக்கல் ரியலிசம் காட்டும் போது கூட அது பொருத்தமானதாகவும் ரொம்ப சரியானதாகவும் இருக்கு. சில இடங்கள்ல நமக்கு வந்து எங்கேயோ ஒன்றாம போகுது, ரொம்ப மைனூட்டா தான் அது, மற்ற படங்களோட கம்பேர் பண்ணும்போது ரொம்ப குறைவாக தான். அப்படி வந்து ஒரு சின்ன ஒரு லேக் அடிக்குது, அதை இன்னும் கொஞ்சம் சுருக்கி இருந்தா நிறைய பேருக்கு இது இன்னும் ஒரு அனுபவமா இருந்திருக்கும் அப்படிங்கிறது தோணுது. அப்புறம் ரொம்ப ஆழமான நுட்பமான அரசியல் இது பேசுது. இதுக்கு முன்னாடி பேசின mariselvaraj படங்கள் எல்லாமே ஒரு சமூகத்தின் பிரச்சனையில பேசும். இதுவும் வந்து ஒரு உழைக்கும் வர்க்கத்தின் சமூக பிரச்சனையை பேசுது. ஆனா அதுல வந்து ரெண்டு கதாபாத்திரங்களை மையமா வச்சுட்டு போறதுனால அது தனிநபர் வாதத்தை முதல்ல கொஞ்சம் அதிகமா பேசுது. அந்த ரெண்டு பசங்களோட ட்ராமாவில இருந்து தான் அந்த கதையை சொல்ற விஷயம் நடக்குது அப்படிங்கிறது பின்னாடி நம்ம அதை வந்து ரிலேட் ரிலேட் பண்ணிக்க முடியுது சமூகத்தோட. ஆனாலும் ஒரு கொஞ்சம் தூரத்துக்கு வந்து அது அது ஒரு தனிநபருடைய வேதனையும் வலியும் தான் அதிகமா நமக்கு கடத்துற மாதிரி இருக்கு. ஒருவேளை ஏற்கனவே இது மாரி செல்வராஜோட பயோபிக்னு திரும்ப திரும்ப சொல்லப்பட்டனால அங்கிருந்து அதை நம்ம புரிஞ்சுக்கிறோமானும் அப்படியும் ஒரு பார்வை இருக்கலாம். ஆனா பொதுவா வந்து ஒரு தனிநபர் வாதமா கொஞ்சம் தூரத்துக்கு டிராவல் ஆகுது அப்படிங்கிறது ஒரு விஷயமா இருக்கு. அப்புறம் வழக்கமா Tamil சினிமாக்கள்ல கம்யூனிசம் பற்றிய, கம்யூனிச தத்துவம் பற்றிய கையாடல் அப்படிங்கிறது, கையாள்வது வந்து ரொம்ப தவறான புரிதலா இருக்கும். அன்பே சிவம் படத்துல வந்த தாஜ்மஹாலே இடிஞ்சு போயிட்டா நீங்க காதலிக்கிறத நிறுத்துவீங்களா, அது மாதிரிதான் ரஷ்யா வீழ்ந்ததும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அப்படி இல்லை. அது வந்து கம்யூனிஸ்ட் கட்சிகள்ல அல்லது அதை ஆதரிக்கிற நிறைய பேரை வந்து கைதட்டி கொண்டாடி இருக்காங்க. ஆனா அந்த தத்துவம் அப்படி சொல்லலை. அந்த தத்துவம் வந்து ரஷ்யால விழுந்து தான் ஏற்கனவே சொல்லியிருக்கு. அப்படி சொல்லலை, விழலைன்னா தான் இந்த தத்துவம் பொய்யா இருக்கும். ஏன்னா இது வந்து கண்ணீரின் தத்துவம் இல்லை, கண்ணீருக்கு பதிலாக கலகம் செய்ய கற்றுக் கொடுத்த தத்துவம். இது வந்து ஒரு அறிவியல் தத்துவம், ஒரு விஷயத்தை மாற்றுவதற்கான அறிவியல் தத்துவம் அப்படிங்கிறது தான். இந்த படத்துலயும் ஒரு சின்ன இடமா ஒரு சின்ன எபிசோடா என்ன வருது ஒரு சிக்கல் அப்படின்னா, அதுலயும் ரெண்டா புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. ஆனா அது என்னவா வருது அப்படின்னா, உங்க அப்பா இந்த கட்சி கட்சின்னு போயிட்டு எங்களை விட்டுட்டு போனதுக்கப்புறம் உங்க அப்பானோட நினைவா இருந்ததும் அவன் விட்டுட்டு போனது இது மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அந்த அம்மா பாத்திரம், சிவனந்தனுடைய அம்மா பாத்திரம் வந்து கையில வந்து கம்யூனிச சிம்பிள், அந்த சுத்தி அறிவாள் நட்சத்திரம் சுத்தியர்வாள் தான் கம்யூனிஸ்ட் கட்சியோடது. சுத்தியர்வாள் நட்சத்திரம்ங்கிறது இசைப்பிஎம் குறிக்கிற மாதிரியான ஒரு இதுதான். அது வந்து பச்சை குத்தி இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இது இது மட்டும் தான் நம்பிக்கையா நான் எடுத்துட்டு உங்களை வளர்த்தேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. மேலோட்டமாக பார்க்கும்போது ஆதரிக்கிற ஒரு விஷயம் மாதிரி இருக்கு. ஆனால் கம்யூனிச தத்துவங்கிறது வந்து வெறுமனே வந்து ஒரு பச்சை குத்துறதுலையோ ஒரு விஷயத்தை வந்து வழிபாடு முறைக்கு நகர்த்துறதுலையோ இல்லை அப்படிங்கிறது தான். அதனால வந்து ஏதோ சொல்லி கொடுத்தாரு அவர், இதெல்லாம் சொன்னாரு, இப்படி சில தத்துவங்கள் சொன்னாரு, பசின்னா இப்படிதான் இருக்கும், உ- உழைப்புனா இப்படிதான் இருக்கும், சுரண்டல்னா இப்படிதான் இருக்கணும், இதுல இருந்து நீ போராடி வந்திருக்கணுங்கிற மாதிரி ஒன்று ரெண்டு சின்ன சின்ன வசனங்களூடாக அதை சொல்லி அஹ், முன்னகர்த்திருந்தா இன்னும் இந்த இந்த- அந்த சின்ன எபிசோடு வந்து நிறைவானதா ஆயிருக்கும் அப்படிங்கிற ஒரு குறையோடு தான் இருக்கு. மற்றபடி ஓவராலா இது ரொம்ப நிச்சயமா வந்து நீங்க திரையில பார்க்க வேண்டிய ஒரு படம். இந்த தியேட்டரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ், இந்த திரை அனுபவத்தை நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு நல்ல படத்தை பார்த்த ஒரு மகிழ்ச்சியான தருணம் உங்களுக்கு இருக்கும். குடும்பத்தோட போய் பார்க்கலாம். ஆனா குழந்தைகளுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் தெரியல. ஏன்னா நைன்டிஸோட காலகட்டங்கள், அஹ் படத்துடைய நகர்வுங்கிறதுல கொஞ்சம் அவங்களுக்கு தொய்வு இருக்கலாம். மற்றபடி இன்னைக்கு வன்முறை நிறைந்த படங்கள் வந்துட்டு இருக்கிற சூழல்ல குழந்தைகளோட தேட்டருக்கு போறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பான ஒரு படமா வாழை படம் இருக்கு. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோல வேற ஏதாவது ஒரு படத்தோடு நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.